Hi friends, welcome to Yashikar. ஹீரோயினோட புது சீரியல் அப்டேட் வந்திருக்கு. யார் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட ஆம், விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக ரெண்டு சீரியல்ஸ் வந்து நடிச்சிருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அரண்மனை கிளி அண்ட் நாம் இருவர் நமக்கு இருவர் ரெண்டு சூப்பர் ஹிட் சீரியலில் நடித்த நம்மளோட மோனிஷா ம், அஹ், தெலுங்கு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி போயிட்டாங்க. அந்த தெலுங்கு ப்ராஜெக்ட் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி தான் எண்ட் ஆயிருக்கு. அனு அனே நேனு அப்படின்னு சொல்லி ஒரு சீரியல் ஜெமினி டிவியில் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சீரியல் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி தான் எண்ட் பண்ணியிருக்காங்க. அ- அந்த சீரியல் முடிஞ்ச கையோடவே சேம் ஜெமினி டிவிலேயே அடுத்த சீரியல் வந்து அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதோட அஃபிஷியல் ப்ரமோ கூட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அம், சீக்கிரமாகவே நம்ம மோனிஷா நடிக்கிற அந்த புது சீரியல் வந்து வரப்போகுது. அம்மாக்கு பிரேமத்தோ அப்படின்னு சொல்லி அந்த சீரியலோட டைட்டில். ஜெமினி டிவியில் கண்டிப்பாக ப்ரைம் டைமாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மோனிஷா தமிழ் சீரியலுக்கு வருவாங்க அப்படின்னு பார்த்தா அடுத்தடுத்து ஜெமினி டிவிலேயே வந்து கமிட் ஆகிட்டு இருக்காங்களே, என்னடா இது தமிழ் சீரியலுக்கு வந்து நம்மளோட மோனிஷாவோட கம்பேக் இருக்காதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்க்கலாம். ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் டேஸாக மேனேஜ் பண்ணி ஆர்டிஸ்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ் சீரியலுக்கு சீக்கிரமாகவே அவங்களோட வருகையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களோட கருத்து என்ன மோனிஷாவோட இந்த புது சீரியலை பற்றி? இன்னும் லான்ச்சிங் டேட் அண்ட் டைமிங்லாம் வரலை, சீக்கிரமாகவே அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள் மோனிஷா உங்களோட புது ப்ராஜெக்ட்க்கு.